யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேர்தல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் நீங்கள் சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்துருக்கலாம், ஒரு முக்கியமான ஒரு டிபேட் மாதிரி போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். இசையை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அது யாருப்பா இசை அப்படின்லாம் கேட்காதீங்க, நான் சொல்கிறது மியூசிக். எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் மனசு கஷ்ட கவலையாக இருக்கிற சமயத்துலேயோ அல் அல்லது அமைதியை விரும்புகிற நேரத்துலையோ வந்து பாடல்களை கேட்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளையராஜா போன்ற ஏ ரகுமான் போன்ற இசை துறையில் மிகப்பெரிய அளவுக்கு உலக சாதனை படைத்தவர்களும் பாடகர்கள்ல இல்லைன்னு சொன்னால், பாட்டு இல்லைன்னு சொன்னால் பல பேர் பைத்தியம் பிடிச்சி போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய சமூகம் வந்து அழுத்தத்தில் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அப்படி இருக்கும் பொழுது இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அப்படின்னு சொல்லி நம்ம பழைய படங்கள்ல சிவாஜி கணேசனுடைய பாடல்களை கேட்டிருப்போம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எல்லாத்துலேயுமே ஜாதி கண்டு பிடிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அதான் பிரம்மாவோடையில நெத்தில பறந்த ஐயரு டயரு, இப்போ அவங்க தான் வந்து ஒரு சர்ச்சையை எழுப்பியிருக்கிறாங்க. இசையில கூட பார்த்தீங்கன்னா கர்நாடிக் மியூசிக் தான் பெருசு வசந்தது, அது எல்லாருக்கெல்லாம் வந்துடாது, அது எங்களை வாழ்க்கை மட்டும்தான் வரும். என்னதான் உங்களுக்கெல்லாம் பாடல் குரல் எல்லாமே இருந்தாலும் கூட அந்த இசை இருக்குதோ நோ இசை, அதை எப்படி ஸ்ருதியோடு பாடணும் அப்படின்றதெல்லாம் வந்து எங்களை வாழ்க்கை தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கர்நாடக மியூசிக்கை வந்து இவங்க தான் கட்டி காப்பாற்றுற மாதிரி, இவங்களுக்கு மட்டுமே சொந்தமானது மாதிரி இவங்க பேசுறது பா நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் பாருங்க, அந்த துறையில் கற்றுக்கணும்னு சொல்லி போனால் கூட ஒன்லி ஃபார் பிராமின்ஸ், பார்ப்பன குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த மியூசிக்கை நாங்கள் கற்று தருவோம்னு சொல்லி அடம் பிடிச்சு விடாப்படியாக இருக்கக்கூடியவர்கள் கூட நமக்கு தெரியும். எனக்கு வந்து இளையராஜா அவர்களுடைய தனி மனித அந்த அரசியல் அதையெல்லாம் தாண்டி அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய ஒரு பாடல், எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் கூட பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூட தானறியேன் அந்த பாடல் நீங்கள் பாருங்க. கர்நாடக மியூசிக்கை வந்து சிவகுமார் அவர்கள் அந்த படத்தில் வாசிச்சுட்டு இருப்பாரு. என்னங்க நீங்கள் புரியாத பாட்டு பாடுறீங்கன்னு சொல்லி சுஹாசினி வந்து நானும் பாட்டு பாடுவேன்னு சொல்லி வந்து பாடுவாங்க. அப்போது மேலே கூட தட்ட மாட்டாங்க. அந்த பாடத்தில் வந்து பாட்டில் தங்கமே நீயும் தமிழ் பாட்டு பாடு, மேட்டுக்குடிக்கு மட்டும் போகிற பாட்டை சேரிக்கும் சேர வேண்டும் அது போல் பாட்டு படி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னவோ ராகம் என்னென்னவோ தாளம் தலையை ஆட்டும் புரியாத கூட்டம் எல்லாமே சங்கீதம்தான் அப்படின்ற அந்த பாடல் வரும். அம்மி அடிச்சதும் அம்மி அரைச்சதும் கும்மி அடித்ததும் எங்க நாட்டுப்புற கலையில அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வரும். இந்த பாடல் வந்து சித்ரா அவர்கள் ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பாடி காமிச்சேன். ஏன் அப்படின்னா தமிழ் இசையை வந்து அவ்வளோ அசிங்கப்படுத்துவாருன்னு சொல்லி தான் இவங்க வந்து மேடையில் வந்து பாடுவாங்க. முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தில் அந்த பாட்டு இருக்கும். அப்போ இளையராஜா அவர்கள் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த கன்னடக மியூ கன்னட மியூசிக்கையும் கன்னட மியூசிக்கை அதே போல் இந்த பார்ப்பன திமுறையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உடைச்சிருப்பாருங்க. முதுகெலும்பு உரிக்கிற மாதிரி அந்த பாடல் இருக்கும். அதை நவீன தீண்டாம இந்த பாடல்ல கூட இந்த இசையில கூட இருக்குது பாருங்க. பானையை வச்சு அதெல்லாம் வந்து மியூசிக் கொடுத்தவர் அவரு. இப்போ அந்த அளவுக்கு வந்து இசையினாலே முதல் தாளம் எதுங்க? நம்மளுடைய பறை இசை தாங்க. பறை இசையை விட உலகத்துல சிறந்த இசை என்ன இருக்கு? ஆனா அதெல்லாம் வந்து தீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாமிங்க வந்து இன்னைக்கு களத்துல இறங்கி பேசியிருக்கிறாங்க. இப்ப விஷயத்துக்கு வருவோம். டி எம் கிருஷ்ணா அப்படின்ற ஒரு பாடகர், இவரும் வந்து கன்னட கன்னடா மியூசிக்கை வந்து நல்லா கற்றுக்கிட்டவர், நல்லா அந்த துறையில இருந்து பல சாதனைகளாக படைச்சவர். அவருக்கு வந்து மியூசிக் அகாடமிலேருந்து விருது கொடுக்கணும், சங்கீத கலாநிதி அப்படின்ற ஒரு விருது கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது அந்த விருதை நாங்கள் ஏற்க மாட்டோம், அவருக்கு கொடுக்கறத நாங்கள் எதிர்ப்போம், எங்களுக்கு கொடுத்த விருதெல்லாம் நாங்கள் திருப்பி தந்துருவோம்னு சொல்லி நம்ம மாமிங்க கள களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. ரஞ்சினி மாமியும் காயத்ரி மாமியும் களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. அவர் வந்து இசையே வந்து நாசனம் பண்ணிட்டாரு, கொலை பண்ணிட்டாரு இசையே, அதனால இவருக்கு இந்த விருதெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன் சம்மந்தமே இல்லாத மாமிங்க வந்து இதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது. எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களுடைய க கதைகள், அவருடைய வசனங்களையும் தந்தை பெரியாரினுடைய ஜாதி ஒழுக்கு, ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, அது போல மூட நம்பிக்கை எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தன்னுடைய பாடல்ல அவர் பாடியிருக்கிறார். இதுதான் மாமிங்களுக்கு பொறுக்கல. உடனே வந்து குதிக்கிறாங்க. தான் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நீ எப்படி பெரியாரை பத்தி பேசலாம், அதாவது பாடலாம், இதை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி சகட்டு மேனிக்கு அவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். உங்களுடைய சமூக பணி தொடரட்டும், உங்க மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியில சில பேர் இப்படி பண்ணாலும் அதை நீங்க புறந்தள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மாமிங்க ரொம்ப துள்ளி குதிக்கிறது மட்டும் இல்லாம பிரம்மணிக்க பிராமணிக்கல் ஜெனசைடு அப்படின்னு பெரியார் சொன்னாரு அப்படின்னு அவங்களுடைய சமூக வலைத்தளங்கள்லாம் அப்படியே எழுதியிருக்காங்க. பொதுவாக வந்து இந்த வாந்தி எடுக்கிறது, பொய் சொல்றது, வா வாட்ஸ்அப் மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி சங்கிங்க தான் செய்யும். இப்போ மாமிங்க வந்து நாங்களும் சங்கிங்களும் தான், சங்கிங்களுக்கு நாங்களும் குறைஞ்சவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு இந்த பொய்யை கிள கிளப்பி விடுறாங்க. அடுத்தது பார்த்தா சுதா ரகுராமன்றா அந்த மாமியை வந்து களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனீங்கன்னா இது வரைக்கும் தான் வரணும். ஏன்னவோ இந்த மாமிங்கெல்லாம் வாங்க வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லி மாலை போட்டு வரவேற்பு கொடுத்து கர்ப்ப கிரகத்தில் போய் உட்காந்து இவங்களுக்கு மரியாதை கொடுத்துற மாதிரியும் இவங்க வந்து எல்லை நிர்ணயிக்கிறாங்களாம். உங்களையே கோயிலை சேர்த்துக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. தீட்டுன்னு சொல்லி எல்லா பெண்களையும் ஓரமாக உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்படி தீட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் பெண் ஓதுவார்களை நியமிச்சிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர். பெண்களும் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் லிஸ்ட்ல வரணும்னு நம்ம இன்னைக்கு திராவிட இயக்கம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாமிங்க என்ன பண்றாங்க பாருங்க, வெறுப்பு அரசியல், அவங்களுக்கு பத்தி எரியுது, இங்கேயும் பெரியார் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நம்ம ஆளுகிட்டேருந்தே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கோவம். இதுல உச்சபட்சமா போய் பெரியார் வந்து பார்ப்பன இனத்தையே அழிக்க சொன்னார்னு ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க இந்த காயத்ரி மாமியும் அப்புறம் ரஞ்சினி மாமியும். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் பாட்டு பாடின நிறைய பேருக்கு அந்த ச சகிப்புத்தன்மை உள்ளவங்க கேட்டுப்பீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா காரி துப்புவீங்க. ஓகே, அப்போது பாடல்ல நாங்கள் தான் கன்னட மியூசிக்கை நாங்கள் தான் கட்டி காக்குறோம் நீங்கள் சொல்கிறீங்க கன்னட இசையை. அப்போ அந்த இசையில ஏதாச்சும் குற்றம் கண்டுபிடிச்சா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அது தப்பாக பாடிட்டா விட்டுருவீங்களா? ஏன்னா அந்த துறையில் அந்த பாடலை நீங்கள் பாடுறீங்க, உங்களுக்கு புரியுது தெரியுது. அப்படி தப்பு பண்ணுறவங்கள நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்றீங்களே. பெரியாரை பற்றி அரிச்சு விட கூட தெரியாத இந்த பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த மாமிங்க பெரியார் பிராமண இனத்தையே அழிக்கணும்னு சொன்னார்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? பெரியாரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? படிச்சிருக்கீங்களா? பெரியார் நினச்சிருந்தாருன்னா சுன்னத் பண்ணிக்கிட்டு கையில் வந்து கோட்சே இஸ்லாமிய பெயரை வந்து கையில் குத்திக்கிட்டு காந்தியாரை போய் கொலை பண்ணார் பார்த்தீங்களா? அப்போ இந்த பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த கோட்சே தான் காந்தியாரை வந்து கொலை செஞ்சாரு, இஸ்மாயில் பச்சை குத்திட்டு சுண்ணத்து செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க கலவரம் நடந்தது. பல இடங்கள்ல பார்ப்பனர்களை கொலை செஞ்சாங்க. ஆனா பெரியார் தான் சொன்னாரு, இது தப்பு, ஒரு பார்ப்பன இனத்தை சேர்ந்த கோட்சே இதை செஞ்சிட்டான்றதுனால ஒட்டுமொத்த பார்ப்பன இனத்தையுமே அழிக்கக்கூடாது. ஏன்னா உதாரணம் சொல்றாரு பாருங்க, துப்பாக்கி சுட்டுச்சுன்றதுக்காக துப்பாக்கியை போட்டு உடைச்சா என்ன இருக்குது அதில்? அதில் ஏதாவது ஒரு அறிவுத்தன்மை இருக்குதா? கிடையாது. துப்பாக்கியை சுடுன்னு சொன்னது எதுனா நம்முடைய மூளை தான். அப்படி இருக்கும்போது கீதையை படிச்சுட்டு போய் தான் நான் இந்த கொலையை செஞ்சேன்னு சொன்னேன் கோட்சேவினுடைய அடிப்படை எதுன்னா அந்த தவறு அந்த கொள்கையில தான் இருக்குதே தவிர, அந்த கொள்கையை தான் நம்ம அழிக்க வேணும்னு பார்க்கணுமே தவிர பார்ப்பன இனத்தை அழிக்கக்கூடாது, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை நமக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருந்து குரல் கொடுத்து வானொலி மற்ற இடங்கள்லாம் பேசின ஒரு பெரியார். அப்பேற்பட்ட பெரியாரை பார்த்து மதிச்சு மரியாதை செய்யறதுக்கு உங்களுக்கு துப்பில்லைன்னா கூட, அந்த அளவுக்கு பெருந்தன்மை நீங்க இல்லை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு பொய்யே வந்து இப்படி பரப்புறது வந்து எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். எல்லாம் மாறிடுச்சு. இப்போல்லாம் யார் சார் ஜாதி பார்க்குறா? எல்லாம் ஒன்றா இருக்கிறோம் சார், ஒரே டம்ளரில் சரக்கு அடிக்கிறோம் சார், ஒரே சிகரெட்டை ரெண்டு பேரும் பிடிக்கிறோம் சார்லாம் பேசுறீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் தப்பு. பார்ப்பனர்கள் என்றைக்குமே தங்களுடைய குணநலங்களை மாற்றிக்க மாட்டாங்க. எப்பவுமே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லிட்டு போங்க, அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் தந்தை பெரியார் மீது இது மாதிரி அவதூறு ப ப பரப்புரையை செய்யறத மாமிங்க வந்து நிறுத்திக்கணும். யோசிச்சு பாருங்க மாமிங்களே, முன்னாடி உங்கள் காலகட்டத்திலலாம் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு லேடி விதவையாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மொட்டை பாப்பாத்தின்னு சொல்லுவாங்க. மொட்டை அடித்து வெள்ளை புடவை கட்டி வீட்டு மூலையில் உட்கார வச்சிருவாங்க. அவங்கள மறு திருமணம்லாம் கிடையாது. அதுக்கும் குரல் கொடுத்து அவர்களுக்கு மறு திருமணம் வேணும், மறுமணம் வேண்டும், அந்த பெண்கள் படிக்கணும், பொருளாதார சுதந்திரம் அடையணும்னு சொல்லி பார்ப்பன சமூகத்தை சார்ந்த பெண்களுக்கும் குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். அதை மறந்துடாதீங்க. அவதூறு விஷமத்தை இதோட நிறுத்திக்கங்க.
டி எம் கிருஷ்ணா அவர்கள் நியாயத்தை சொன்னார். அதனால பெரியாரினுடைய மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண் அடிமைத்தன ஒழிப்புல தன்னுடைய பாடல்களை பாடினாரு. அவருக்கு அந்த கலாநிதி ச விருது வந்து சங்கீத கலாநிதி விருது வழங்கப்பட்டிருக்கு. அவருக்கு நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம். தொடர்ந்து இது போல அவதூறுகளை பரப்பக்கூடியவர்களை கிழிச்சு தொங்க விடுவோம். இந்த கருத்துக்களை எல்லாம் பாருங்க, பகிருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.